அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்க்கும் பொழுது சனி பெயர்ச்சி நடைபெற போகிறது. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நவக்கிரகங்களில் ரொம்பவும் மெதுவாக நடக்க நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னாலும், நீதிமானாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னாலும் அது சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவர் வந்து தங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அவருடைய பெயர்ச்சியின் காரணமாக மக்கள் மிகவும் ஆர்வமுற்று காணப்படுவாங்க. சனி பெயர்ச்சியின் போது மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக தங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. ஏழரை சனியினுடைய முதல் கட்டமாக இது இருக்கிறதுனால தங்களுக்கு விரய சனியாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலம் அப்படிங்கிறதுனால இந்த காலம் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே அதிகபட்சமாக இருக்கும். இருந்தாலும் அவ்வப்போது செலவுகள் நீங்கள் அதிகபட்சமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத வந்து பார்க்கும் பொழுது ஜூன் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் ஜூன் மாதம் வரைக்கும் மீன ராசியில பயணம் செய்வார். தற்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழா ஏழாவது வருடம் ஜூன் மாதம் வரைக்கும் வந்து மீன ராசியில பயணம் செய்வார். அதனால் அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு விரயசனி ஆரம்பக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப சுப மற்றும் அசுப பலன்களை கொடுப்பாரு. நவக்கிரகங்களை சனி கொடுத்தா எவர் தடுப்பார் அப்படின்னு கூறும் அளவிற்கு பலம் வாய்ந்த கிரகமாக சனி பகவான் இருக்கிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்கள்லையுமே தென்பட்டாலும் தர்மத்தின் அளவிற்கு ஏற்ப நன்மைகளும் தீமைகள் அப்படின்னு இரண்டு தாக்கமும் கட்டாயம் இந்த காலத்துல உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் எல்லா விதமான பலன்களையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நன்மையும் பெறுவீங்க, தீமையான விஷயங்களையும் பெறுவீங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்னு இரண்டும் கலந்தவாறே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்கு பொறுத்த வரைக்கும் விரய சனி வந்திருக்குங்க. அதன் காரணமாக உடல் நீ உடலில் வந்து சில பிரச்சனைகள் எழலாம். அது மட்டும் இல்லாமல் கழுத்து பகுதிக்கு அதிக கவனத்தை கொடுக்க பாருங்க. விரய சனியாக இருந்தாலும் நீங்கள் ஏழு சனிக்குள்ளே உட்பட்டு வரீங்க அப்படிங்கிறதுனால கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மற்றவர்களுக்காக வேலை செய்கிறது, கடின உழைப்பை கொடுக்கிறது மற்றும் அனைத்து சிக்கல்களையும் தாங்குவது என அனைத்தையும் செய்யக்கூடியவங்க நீங்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்து உங்களுடைய உடலை பாதுகாத்து கொள்ளுங்க. தியானம் செய்யறது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்குங்க. உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தோன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்திற்கு போகின்ற காரணத்தால் மன தைரியம் குறைந்து விட்டால் பல்வேறு விதமான சிக்கல்கள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் அனைவருடைய சிக்கல்களுக்கும் தீர்வு கொடுக்கும் உங்களுக்கு உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைப்பதற்கு சற்று தாமதமாகலாம். அதனால எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. உங்களுடைய ராசியில ராகு பகவான் பதினொன்னுல வருகின்ற காரணத்தால பணவரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகளும் அமையப்பெறும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெற்றோர்களுடன் இருந்த சிக்கல்கள் அனைத்துமே நிவர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லலாம். கேது பகவான் உங்களுடைய ராசியில ஐந்தாவது இடத்துல வருகின்ற காரணத்தால பூர்வ புண்ணிய தோஷம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் அவசியங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பலதரப்பட்ட பிரச்சனைகளை வந்து இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்கும். அதனால் வந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நன்மை தீமை கலந்தவாறு இருக்கும் அப்படிங்கிறதுனால நன்மை அடையும் போது அதிகப்படியான சந்தோஷமும் பட வேண்டாம். அதே மாதிரி தீமை நடக்கும்போது சோர்ந்து உட்காரவும் வேண்டாம். இரண்டத்தையும் நீங்கள் எதிர்கொள்ள பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதனால் அதற்கு நீங்கள் தற்போதே தயாராக வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா இது விரய சனி அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்னு வர்றதுனால பெரிய அளவில் வந்து மோசமான விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள மாட்டீங்க அப்படின்னாலும் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு நாட்கள் செல்ல செல்ல பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமானது. எல்லா விஷயத்திலையுமே வந்து நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறே பலன்கள் நீங்கள் அடைவீங்க அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை வந்து கொஞ்சம் நினைவு கூர்ந்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா வேலை பறி போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உங்களை வீழ்த்துவதற்கு பலவிதமான சூழ்ச்சிகள் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று. எல்லார்கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் வந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாதுங்க. அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நலம் தரும். இந்த அஷ்டமத்து சனியால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட ஏற்ற தாழ்வுகளை அது உண்டு பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நன்மைகள் கூட அது கிடைக்க விடாமல் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் தலைகணம் இல்லாமல் இருக்க வேண்டியது அவசியம். யாருடைய விஷயத்துலையுமே அனாவசியமாக வந்து நீங்கள் மூக்க நுழைக்கிறதோ இல்லை தலையிடுறதோ வேண்டாங்க. யாருடைய விஷயத்துலையுமே கருத்து சொல்வதோ அப்படிங்கிற வேலையும் வச்சுக்க வேண்டாம். யாரை பற்றியும் குறிப்பாக புறம் பேசுவதோ தேவையில்லாத விஷயங்களை பற்றி அவர்களை பற்றி வந்து பகிர்ந்து கொள்வதோ வந்து அறவே தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அஷ்டமத்து காலம் அப்படின்னும் போது தேவையில்லாத பல பிரச்சனைகள், மன மனம் சம்பந்தப்பட்ட பலவிதமான பிரச்சனைகள் எழலாம். அது வந்து உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளோடு இல்லாமல் விபரீதத்தையும் அது வந்து ஏற்படுத்தலாம். அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டிய ஒரு காலம். எதற்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அஷ்டமத்து சனியின் காரணமாக நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து வியாபாரம் தொழில் பண்ணுறீங்க பண்ணுறவங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ப அதாவது கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த காலம் சுமாராக தான் இருக்கும். அதே மாதிரி பழைய பாக்கிகளை வசூல் செய்கிறதுல வந்து ஓரளவுக்கு வேகம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆர்டர்கள் பெறறதுல வந்து தாமதங்கள் ஏற்பட்டு நீங்களாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை அடைவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். குடும்பம் ரீதியாக பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தோன்னா கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுறது, அடிக்கடி சண்டை சச்சரவு உருவாகிறது, தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகிறது போன்ற போன்ற செயல்கள், கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி உறவினர்கள் மத்தியிலையும் கலகம் உண்டாகும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. உறவினர்கள் மூலமாக நடக்கணும் அப்படின்னு நினச்ச சில காரியங்களில் வந்து தாமதங்களும் ஏற்பட தான் செய்யும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு அந்த வேலையை முடிக்கிறது நலம் தரும். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருத்தம் வருத்தம் அடையும்படியான சூழ்நிலைகளும் அவ்வப்போது உருவாக தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.